வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. முயற்சிதான் வெற்றியை தரும். முயற்சித்து கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி ஓடி வரும். தமிழ்நாடு police, S I, R R B போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய தயாரிக்கப்பட்ட தமிழகத்தில் அமைந்துள்ள முக்கியமான மலைகள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது, தமிழகத்தில் அமைந்துள்ள முக்கியமான மலைகள் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவதாக வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் என்னென்ன மலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தின மலை, வள்ளிமலை. வேலூர் மாவட்டத்தில், தமிழகத்தில் கூடிய வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மலைகள் ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தின மலை, வள்ளிமலை. இந்த நான்கு மலைகளும் முக்கிய மலைகள் வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள மலை சென்னிமலை, சிவன்மலை. இந்த சென்னிமலையும் சிவன்மலையும் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கு. அடுத்து சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ரொம்ப முக்கிய மலைகளான சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சாக்கு குன்றுகள். சேர்வராயன், கஞ்சமலை, சாக்கு குன்றுகள் இந்த மூன்று மலைகளும் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மிக முக்கியமான மலை கொல்லிமலை. அடுத்து பெரம்பலூர் மாவட்டத்தில் பச்சைமலை. பச்சைமலை எந்த மாவட்டம்னா பெரம்பலூர் மாவட்டம். தீர்த்தமலை எந்த மாவட்டம் அப்படின்னா தருமபுரி மாவட்டம். தீர்த்தமலை தருமபுரி மாவட்டம். அடுத்து விழுப்புரத்தில் அமைந்துள்ள முக்கியமான மலைகள் கல்வராயன் மலை, செஞ்சி மலை. கல்வராயன் மலையும் செஞ்சி மலையும் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மிக முக்கிய மலைகள் வந்து பழனி மலையும் கொடைக்கானல் மலையும். பழனி மலையும் கொடைக்கானல் மலையும் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் குற்றால மலை, மகேந்திரகிரி மலை, அகத்தியர் மலை. குற்றால மலை, மகேந்திரகிரி மலை, அகத்தியர் மலை இந்த மூன்று மலைகளும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து தருமபுரி மற்றும் சேலத்தில் அமைந்துள்ள முக்கிய மலையான சித்தேரி மலை. இது ரெண்டு மாவட்டங்களில் பரவி காணப்படுகிறது. நீலகிரியில் அமைந்துள்ளது ஊட்டி. தமிழ்நாடு police மற்றும் SI போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி வகுப்புகள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக நடத்தப்பட்டு வருகிறது. விருப்பமுள்ள மாணவர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். சேர்க்கையை உறுதி செய்தவுடன் உங்களுக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனியாக பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட மெட்டீரியல்ஸ் வழங்கப்படும். T N P S C, R R B, police, S I போன்ற போட்டித் தேர்வு ஸ்டடி மெட்டீரியலும் கிடைக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளவும். இதுவரை Tamizha academy YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்மலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். Thank you.